விசாக நட்சத்திரத்துக்கு உண்டானவங்க எப்படின்னா, நடிப்புத்துறை, திரைத்துறையிலெல்லாம் நல்லா வரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். தெய்வ பக்தி உள்ளவங்க, கலைஞானம் உள்ளவங்க, சங்கீதத்துறையில் நல்லா ஈடுபாடு இருக்கக்கூடியவங்க. கலைஞானம் இருக்குது அப்படின்னா குரு பகவானோட நட்சத்திரம் இது. திரைப்படத்துலலாம் ஈடுபடுறதோ அல்லது மீடியாவில் வேலை செய்கிறதோ அதெல்லாமே இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு கரெக்டாக வரும் என்றைக்குமே. இவங்களை பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, பெரும்போக்கு அப்படிங்கிறது, விட்டு கொடுக்குற மனப்பான்மை. இது ஆயிடுச்சா பரவாயில்ல விட்டுருங்க, இருந்துட்டு போட்டுங்க, ஒரு காரியம் நடக்காட்டி என்னங்கிறது மன்னிக்கிற சுபாவம் இவங்ககிட்ட பெருசாக இருக்குது. ஒருத்தர் இந்த தவறு பண்ணிட்டாங்க, நம்மளை ஏமாற்றிட்டாங்க, இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க, இவங்களை ஒன்று பார்க்கவே கூடாது அப்படின்னு எல்லாம் நினைக்க மாட்டாங்க. ஏதோ சூழ்நிலமா அப்படி பண்ணிட்டான், போனால் போகுது போ அப்படிங்கிற எண்ணம், அந்த மன்னிக்கிற சுபாவம் இருக்குது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இவங்களோட குழந்தைகளை கரெக்டாக எப்படி கொண்டு போகணுங்கிறத திட்டம் போட்டு கரெக்டாக கொண்டு போவாங்க. பெரும்பாலும் இவங்க ஆசிரியர் தொழிலெல்லாம் இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு கரெக்டாக பொருந்தி வரக்கூடிய நட்சத்திரம் தான் விசாக நட்சத்திரம். பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.